நேற்று வியாழக்கிழமை நம்ம வீட்டில் வைகாசி விரதத்தோட 7வது நாள் நம்ம முருகப்பெருமானுக்கு என்ன அபிஷேகம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? நேற்றுக்கு வியாழக்கிழமை பூஜை பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து வியாழக்கிழமையில் பாபாவுக்குமே பூஜை செய்வேன். நேற்றுக்கு வந்து பாபாவுக்கும் முருகப்பெருமானுக்கும் சேர்த்து நேற்றுக்கு திருநீறு அபிஷேகம் தான் செஞ்சுருந்தேன். குரு உரை நேரத்தில் மதியம் 1 to 2 நேரத்தில் தான் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு நேற்றுக்கு வியாழக்கிழமை இருந்தால மஞ்சள் நிற திரியை போட்டு நேற்றுக்கு தீபம் ஏற்றிட்டு நெய்வேத்தியம் வந்து அவல் பிரசாதத்தை வச்சு நேற்றுக்கு தூப தீப ஆராதனையோட வேல்மாறலை படித்து முடித்து நேற்றுக்கு 7வது நாள் விரதத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு. நீங்கள் வைகாசி விரதத்துக்காக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம முருகப்பெருமானுடைய பிறந்த நாளான அன்னைக்கு நாம் வந்து கண்டிப்பாக நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும். இன்னும் உங்களுக்கு 3 நாள் நேரம் இருக்குது. சனி, ஞாயிறு, திங்கள் இந்த மாதிரி 3 நாள் இருக்குது. விருப்பப்பட்டால் நீங்களும் இருந்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சு பலனடையலாம். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.